ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பனம்பழம். பழமெல்லாம் ஒரு 4 பழம் கிடச்சிருக்கு எனக்கு. மரத்தில் பழுத்து விழுந்து வந்து காலைல போய் எடுத்துகிட்டு வந்தால் எடுத்து வந்து வச்சுருக்கு. இதில் என்ன செய்யலான்னா, இதில் நிறையா இப்போ தின்பண்டங்கள் செய்யலாம். இனிப்பு பண்டம். இது உள்ளே இருக்கிறது சதை வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அது எடுக்கிற முறை இருக்குது. அந்த மாதிரி முறையோடு எடுத்து இதை கூழ் மாதிரி காய்ச்சணும். நல்லா நம்ம நல்லா சதையை எடுத்துகிட்டு ஒரு ஈயச்சட்டியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம கேப்பக்களி கூழுக்கு காய்ச்சுற மாதிரி நல்லா காய்ச்சிட்டு அதை அப்படியே ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் எடுத்து ஆறின பின்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலும் சரி, வெளியில் வச்சாலும் சரி, இது கெடாது, நல்லா இருக்கும் ரொம்ப நாளாக. இதை வச்சு நம்ம அரிசி மாவில் அதிரசம் செய்யலாம். கோதுமை மாவு, அரிசி மாவு, ரவை, இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம பக்கோடா, இனிப்பு பக்கோடா, அதிரசம், இந்த மாதிரி பண்டங்கள் செய்யலாம். கொழுக்கட்டை மாவு அரிசி மாவில் பிசைஞ்சி அப்படியே பிசைஞ்சி விரல் கொழுக்கட்டை, அவி கொழுக்கட்டை, உருண்டை கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறையா கொழுக்கட்டையெல்லாம் இதில் செஞ்சு சாப்பிடலாம். நல்லா ருசியாக, நல்லா நல்லா ருசியாக இருக்கும். வாடையும் இதோட வாடையே நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இதை போட்டு வெள்ளையாக இருக்கிற மாவில் பிசைஞ்ச உடனே சூப்பரான கலர் வரும். அதுவே நல்லா வாசனையும் இருக்கும், நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இது வந்து நான் முந்தி இருந்த இடத்துலலாம் இது 15 ரூபா 20 ரூபாய்க்கு ஒரு பழம்னு விற்பாங்க. அந்த பழத்தை வாங்கிட்டு வந்து எல்லோரும் சமைப்பாங்க, நல்லா தின்பண்டங்கள் செஞ்சு சாப்பிடுவாங்க. இங்கே நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் இது ரொம்ப பேருக்கு தெரியலை, இது எப்படி எடுக்கிறது என்ன, இதில் நல்லா தின்பண்டங்கள் செய்யலாம் அப்படின்றது இங்கே தெரியலை. அதனால் பழங்கள்லாம் விழுந்து அங்கங்கே அப்படி அப்படியே கிடக்குது. அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கிடச்சா விடாதீங்க. அப்படி கிடைக்காதவங்க நொங்கு விற்கிறவங்க, பதனி விற்கிறவங்ககிட்ட சொல்லி கூட வைங்க. வச்சு ஏதோ ஒரு காசு வாங்கிட்டு கொடுத்தா கூட நீங்கள் இந்த மாதிரி இந்த பழங்களை நீங்கள் பழத்தில் இருக்க உள்ளே இருக்க சதையை எடுத்து கொதிக்க வச்சு வச்சுட்டு நீங்கள் நிறைய தின்பண்டங்கள் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். சொல்லுவாங்க மஞ்சள் கலராக ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஜாமான்ல எல்லாம் விட்டமின் ஏ இருக்குன்னு சொல்லுவாங்க. பப்பாளி, கேரட்டு, இந்த மாதிரி இதிலெல்லாம் ஆரஞ்சு, இதுலெல்லாம் விட்டமின் ஏ இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விட்டமின் ஏ இருக்கிற இதுவும் மஞ்சளாக தான் இருக்குது. அதனால் இதுவும் இதுலேயும் நான் இனிப்பும் இருக்குது. அதனால் இதுலேயும் மினரல் இருக்குது. நல்லா உடம்புக்கு நல்லது. நீங்கள் இது மாதிரி பழம் கிடச்சா விடாதீங்க. விட்டு நல்லா எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு செஞ்சு சாப்பிட்டா அப்புறம் நீங்கள் விட மாட்டீங்க. ஏன்னா இந்த பழம் வெட்டியாக தான் போகுது. இது சும்மா அது பாட்டில் விழுகும், விழுந்து அப்படியே கிடக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு கிடச்சா நீங்கள் ரோட்டோரமாக போகிறப்ப பனை மரம்லாம் இருக்கும் இல்லையா, மேலே பாருங்கள், பெரிய பெரிய பழமாக கருப்பு கருப்பாக இருக்கா அப்படின்னா கீழேயும் விழுகும் அது. அப்போ கீழேயும் பாருங்கள், மேலே இருந்துச்சுன்னா கீழே விழுகும். அப்போ பார்த்து உங்களுக்கு கிடச்சா எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து நல்லா இது மாதிரி நான் இன்னும் வீடியோ போடுறேன், வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க.
Thank you.